லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்யாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே நான்காம் எட்டாம் பத்திலே வரக்கூடிய நான்காம் திருமொழியினுடைய ஆறாவது பாசுரம், எழுநூற்றி முப்பத்தி ஆறாவது பெரிய திருமொழி பாசுரம், திருக்கண்ணபுரம் முப்பத்தி ஆறாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தவம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரர்மான வேல் நெஞ்சுக்கு இருட்கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரணசாரம் பரதமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பன்வல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்து ஆண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்குத்தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணித்திருள வேணும் துணிந்து. எழுநூத்தி முப்பத்தி ஆறாவது பெரிய திருமொழி பாசுரம். மார்பில் திருவன் வலனேந்து சக்கரத்தான் பாறை பிளந்த பரமன் பரஞ்சோதி காரில் திகழ் காயா வண்ணன் கதிர்முடிமேல் தாரில் நறுந்துழாய் தாழ்ந்து ஊதாய் கோல் தும்பி. பரகாலநாயகி தும்பியை பார்த்து மற்றொரு பாசுரத்தை சொல்லுகிறாள். ஏ தும்பி என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறாள், யார் தெரியுமா அந்த பெருமாள்? திருமகளை தன்னுடைய மார்பிலே எப்போதும் உடையவனாக இருக்கிறான். அதனாலேயே ஸ்ரீனிவாசன் என்ற பெயரை உடையவன், ஸ்ரீ நித்தியமாக வாசம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். வலது திருக்கரத்திலே சக்கரத்தாழ்வான் என்கிற திருவாழியை ஏந்தி இருக்கிறான். முன்னொரு காலத்தில் இரண்யாக்ஷன் என்கிற அசுரன் இந்த பூமியை கொண்டு போய் எங்கோர் அண்டப்பு தீயில் சொருகி வைக்க அதற்காக வராக உருவம் எடுத்து பிளந்து மீண்டும் பூமியை மீட்டு கொண்டு வந்த மகாவராகமாக இருந்தவன், மேன்மையானவன், நிகரற்ற சோதி வடிவாக இருக்கக்கூடியவன். இன்றைக்கும் அவனுடைய இடமான வைகுந்தத்துக்கு போனால் அங்கே ஜோதி வடிவமாய் காட்சி தருவான். எனவேதான் ஆழ்வார்கள் அந்த ஜோதி வடிவத்தை காட்டிலும் அர்ச்சாவதார மூர்த்திகளே தங்களுக்கு மனது லயிக்கிறது என்று சொல்லுவார்கள். எப்போதும் பரம்ஜோதியாக இருக்கக்கூடியவன், கருப்பு நிறமாக இருக்கக்கூடியவன், காயாம்பு போன்ற வண்ணத்திற்குடையவன், அழகான பெருமாள் இங்கே இருக்கிறான் என்றால் இங்கே திருக்கண்ணபுரத்திலே இருக்கிறான். அவன் சூட்டியிருக்கிற மாலையில் துளசி மாலை, துளசி மாலை பரிமளமிக்கதாக இருக்க அந்த துளசி மாலையிலே சென்று உன்னுடைய உடலை ஒட்டி ஒற்றி எடுத்து கொண்டு வந்து அந்த நறுமணத்தை என் மீது தூவாயாக, என் குழல் மீது தூவாயாக, நான் நலம் பெறுவேன், என்னுடைய விரகதாபம் குறையும் என்று பரகால நாயகி வண்டை பார்த்து பாடிய மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். மார்பில் திருவன் வலனேந்து சக்கரத்தான் பாறை பிளந்த பரமன் பரஞ்சோதி, காரில் திகழ் காயாவண்ணன் கதிர்முடி மேல் தாரில் நறுந்தூழாய் தாழ்ந்து ஊதாய் போல் தும்பி, காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அத்தியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகி உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்திருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவிலுவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.